Athithi Bhairavi Anmegam YouTube channel சார்பாக அனைவருக்கும் வணக்கம். இன்று 26/6/2024 பஞ்சமி திதி. எத்தனை மணிலேருந்து எத்தனை மணி வரை இருக்குது? இந்த ஒரு சிறப்பான ஒரு பரிகாரத்தை நீங்கள் பண்ணுங்க. உங்கள்கிட்ட இருக்கிற மன கஷ்டம் மனக்கவலை, என்கிட்ட நிம்மதியே இல்லைங்க அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த ஒரு எளிய ஒரு வழிமுறையை நீங்கள் இன்று பஞ்சமி அன்னைக்கு அம்மாவை நினைத்து நீங்கள் செய்யுங்க. கண்டிப்பாக உங்ககிட்ட இருக்கிற மனக்கவலை நீங்கும். இந்த நாள் இன்று பஞ்சமி திதி. இந்த நாளை முந்திதி நாள்னே சொல்லலாம். பொதுவாக பஞ்சமி திதி என்பது வராகி அம்மனை வழிபாடு செய்வதற்கு உகந்த திதி. பஞ்சமினாலே வராகி அம்மன் தான். இப்போ அம்மனுக்கு உகந்த திதியாக இந்த வராகி அம்மன் வழிபாட்டுக்கு சிறந்த நாள்னே சொல்லலாம் பஞ்சமி திதியை. இன்று நாம் எப்பொழுதும் போல வராகி அம்மனை நாம் வழிபாடு செய்ய வேண்டும். இப்படி மனக்கவலை எத்தனையோ பேருக்கு என்னென்னலாம் இருக்கும். ஆனால் எல்லாமே இருந்தாலும் இந்த மனக்கவலையை நம்ம போக்குறது ரொம்ப ரொம்ப கஷ்டங்க. எல்லாமே கிடைச்சாலும் ஏதோ ஒரு குழப்பம், மனக்குழப்பம் இருக்கும். எனக்கு எந்தனாலேயும் தெரியல, மனசு ரொம்ப பாரமாக இருக்குது, மனக்கவலையாக இருக்குது, மன கஷ்டமாக இருக்குது. இப்படி நினைக்கிறவங்க இந்த ஒரு எளிய வழிமுறையை நீங்கள் இந்த நாள் பஞ்சமி என்று நம் வராகி அம்மனை இந்த முறையில் நீங்கள் வழிபாடு செய்யுங்க. அது எதுன்னு பார்க்கலாம். இப்போ இன்னைக்கு பஞ்சமி திதி அதிகாலையிலே ஆரம்பிச்சிருச்சு. 1:25 மணியிலிருந்து இன்று இரவு 11:11 நிமிடம் வரை இந்த பஞ்சமி திதி இருக்குது. இந்த நேரத்துக்குள்ள நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய ஒரே ஒரு பொருளை யாருக்கும் தெரியாமல் உங்கள் வீட்டு பூஜை அறையில் வைக்கிறதுனால உங்கள்கிட்ட இருக்கிற மனக்கவலை தீரும். அது என்ன பொருள்னா முந்திரி பருப்பு தாங்க. உங்கள் வீட்டு சமையல் அறையில் எல்லாருமே நம்ம யூஸ் பண்ணுவோம் இந்த முந்திரி பருப்பை. இந்த பரிகாரத்திற்கு முந்திரி பருப்பு முழுமையாக இருக்கணும். முக்கு உடஞ்சோ பாதி உடஞ்சோ அந்த மாதிரி இருக்கக்கூடாது. இந்த முந்திரி பருப்பு முழுமையான முந்திரி பருப்பாக எடுத்துக்கோங்க. 6 என்ற எண்ணிக்கையில் இந்த முந்திரி பருப்பை நீங்கள் எடுத்துக்கிறணும். இன்று பஞ்சமி திதி முடியறதுக்கு முன்னாடியே இந்த ஒரு எளிய வழிபாடை நீங்கள் செஞ்சிருங்க. தீராத மன கஷ்டம், தீராத மனக்குழப்பம் நீங்கணும்னு மனதார அம்மாவை நினச்சி உங்கள் வீட்டு சமையல் அறையில் இருக்கக்கூடிய முந்திரி பருப்பை எடுத்து ஒரு மஞ்சள் நிற துணி எடுத்துக்கோங்க. மஞ்சள் நிற துணி இல்லைன்னா வெள்ளை கலரில் துணி இருந்தாலும் பரவாயில்ல, அதை மஞ்சள் தண்ணியில் முக்கி எடுத்து இப்பயே காய போட்டுருங்க.
அதுக்கப்புறம் அது வெள்ளை துணி மஞ்சள் நிற துணியாயிரும். அது காஞ்சதுக்கப்புறம் அந்த மஞ்சள் துணியில் மஞ்சள் குங்குமம் வைத்து உங்கள் வீட்டு சமையல் அறையில் இருக்கக்கூடிய 6 முழுமையான முந்திரி பருப்பை எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு அந்த மஞ்சள் நிற துணியில் வச்சு ஒரு மூட்டையாக கட்டிக்கோங்க. அதுக்கப்புறம் உங்கள் வீட்டு பூஜை அறையில் வராகியம்மன் படத்துக்கு மஞ்சள் குங்குமம் மலர்களால் அலங்காரம் செஞ்சுட்டு இந்த ஒரு முந்திரி பருப்பில் மஞ்சள் நிற துணியில் கட்டிய மூட்டையை உங்கள் வலது கையில் வச்சு வராகி அம்மன்ட்ட மனதார வேண்டுங்க. என்கிட்ட இருக்க மனக்கவலை எப்படி தான் வந்துச்சுன்னு தெரிலம்மா, மனக்குழப்பமாக இருக்குது, எப்படி தீரணும், எப்படியாவது சரி பண்ணுங்க, எப்படியாவது நல்ல நிலைமைக்கு நான் மன நிம்மதியோடு இருக்கணும் அப்படின்ட்டு மனதார பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. நிச்சயமாக இந்த ஒரு பரிகாரத்தை இன்னைக்கு பஞ்சமி திதியன்னு நீங்கள் அம்மா படத்து முன்னாடி இந்த மூட்டையை நீங்கள் வச்சிருங்க. அதுக்கப்புறம் வராகி அம்மனை நீங்கள் மனதார வேண்டிட்டு தீப தூப ஆராத்தி எல்லாமே காமிச்சிருங்க. இந்த மூட்டை யாருக்குமே தெரியாமல் அப்படியே உங்கள் வீட்டு பூஜை அறையில் அப்படியே இருக்கட்டும். மறுநாள் காலையில் எந்திரிச்சு வழக்கம் போல் குளிச்சுட்டு பூஜை அறையை திறந்து நீங்கள் எப்பயும் சாமி கும்பிட்ற மாதிரி சாமி கும்பிடுங்க. அந்த மூட்டையை எடுத்து உங்கள் வீட்டு பக்கத்தில் விநாயகர் கோயில் இருக்கும். அந்த கோயிலில் எப்படினாலும் கோயில்னாலே ஒரு ஆலமரம், ஒரு வேப்ப மரம், இந்த மாதிரி கோயில் பக்கத்தில் ஒரு அரச மரம், இந்த மாதிரி மரம் இருக்கும். அந்த மரத்தில் எப்படினாலும் எறும்பு புத்து எறும்புக ஏதாவது இருக்கும். அதுகளுக்கு இந்த முந்திரி பருப்பை நீங்கள் அப்படியே உடச்சி விட்டு போட்டுருங்க. அப்படியே போட்டாலும் எறும்புக எப்படினாலும் சாப்பிட்ருங்க. அதனால அந்த கோயிலில் இருக்கக்கூடிய மரத்துக்கு தான் நீங்கள் போடணும். இந்த மாதிரி போட்டிங்கன்னா அந்த முந்திரி பருப்பை எறும்பு வந்து சாப்பிட்டு போயிடும். மனதார எனக்கு வயிறு நிறைஞ்சிருச்சுன்ட்டு அந்த எறும்புகள் எல்லாம் சாப்பிட்டு போயிடும். இதனால் உங்கள்கிட்ட இருக்கிற மனக்கவலை மன கஷ்டம் எல்லாமே சீக்கிரமே சரியாயிரும். வராகியம்மனின் அருளால் விரைவில் மனக்குழப்பம் அனைத்தும் நீங்கும். நிம்மதியான வாழ்க்கை உங்களுக்கு கிடைக்கும். தொடர்ந்து என்னோட பதிவை பாருங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நன்றி.